இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேச போற ஒரு தலைப்பு, நீ எங்க இருந்தாலும் கர்த்தரிடமிருந்து உதவி வர இதுதான் தேவை. இன்னைக்கு அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில பல சூழ்நிலைகள் வழியா கடந்து வர்றோம். தங்களுக்கு உதவி வேணும்னு சொல்லி கேட்குறோம். மனுஷர்கிட்ட கேட்குறோமோ இல்லையோ, நம்ம கர்த்தர்கிட்ட கேட்க அறிந்தவர்களாக இருக்கணும். சரி, கர்த்தர் யாருக்கு உதவி செய்வார் அப்படிங்கிற தலைப்புல தான் பார்க்க போறோம். தானியேலின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிங்க.
நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது, நான் அதை அறிவிக்க வந்தேன். இப்போதும் சொல்லுகிற வார்த்தையை நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள்.
தானியேல் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறார். ஜெபிச்ச உடனே அந்த இடத்துல காபிரியேல் தேவதூதன் கர்த்தரால அனுப்பப்படுறார். அந்த தூதன் சொல்றாரு தானியேலை பார்த்து, கர்த்தருக்கு பிரியமான புருஷனாகிய தானியேலே, நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. தேவஜனமே, தானியேல் கர்த்தருக்கு பிரியமா இருந்ததுனால அவர் வேண்டிக் கொள்ள ஆரம்பிக்கும் பொழுதே ஆண்டவர் பதிலை அனுப்பிச்சிட்டாராம். நம்ம ஒரு விஷயத்தை எளிமையா புரிஞ்சுக்கணும். ஒரு கோர்ட்ல ஒரு கேஸ் நடக்குது, அந்த வழக்குக்கு ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டா அது பதிவாயிரும். உலகத்துல இது போல எங்கெங்க எல்லாம் வழக்குகள் நடக்குதோ இந்த நீதிபதி கொடுத்த பதில எல்லா இடத்துலையும் எடுத்து பேசுவாங்க. இந்த வழக்குக்கு இந்த நீதிபதியே இந்த மாதிரியான தீர்ப்பை எழுதியிருக்கிறாரு, நீங்களும் இதே மாதிரி கொடுங்க. அதே போலதான் ஆண்டவர் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி செய்கிறவர் அல்ல, எல்லாருக்கும் ஒரே மாதிரி செய்கிறவர் தான். தானியேல் பிரியமா இருக்கிறதுக்கு என்ன காரணம் அதை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, பாபிலோன் தேசத்து ராஜா நேபுகாத்நேச்சார் எருசலேம்ல போய் படையெடுத்து சிறைப்பிடிச்சிட்டு போயிருப்பார். அங்க கொண்டு போன அடிமைகள்ல பல பேர்ல தானியேலும் ஒருத்தர். தானியேல் அடிமையா போகும் பொழுது அவர் இளம் வாலிபன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்தா முறுமுறுக்கிறோம், சோர்ந்து போறோம், துவண்டு போறோம். பல பேர் அடுத்த வேலையை செய்யறதுக்கு யோசிக்கிறதே இல்லை. ஆனா தானியேல் தன்னுடைய குடும்பத்தை விட்டு, சொந்த தேசத்தை விட்டு, வீட்டை விட்டு, எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னொரு நாட்டுக்கு அடிமையா போகும் பொழுது அவர் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பார், எவ்வளவு மன கஷ்டப்பட்டிருப்பாரு. புது இடம், புது மனிதர்கள், அங்க எப்படி நடத்துவாங்கன்னு தெரியாது, புதிய சூழ்நிலைகள், புதிய உணவு, புதிய மொழி, எல்லாமே புதுசு. ஆனா தானியேல் ஆண்டவரை முறுமுறுத்தாரா, வேதனைப்பட்டாரா, கோச்சுக்கிட்டாரான்னு பாத்தீங்களா? இல்லை. ஆனா அதற்கும் மாறா தானியேல் நூற்றுக்கு நூறு தேவனுக்கு பிரியமா கீழ்ப்படுகிறவராய் இருந்தார். உணவு காரியத்துல கூட தேவ கட்டளையை மீறவே இல்லை. தினமும் மூணு வேளை ஜெபிக்கிறவராய் இருந்தார்.
தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புல வேலையில உண்மை உள்ளவராய் இருந்தார். அதனால நடந்தது என்ன? தேவன் அந்த பாபிலோன் தேசத்துல இருக்கிற சகலவித ஞானிகளை பார்க்கலாம், சாஸ்திரிகளை பார்க்கலாம், ஜோசியர்களை பார்க்கலாம், தானியேலை பத்து மடங்கு ஞானத்தை தேவன் கொடுத்து ஆசீர்வதிச்சார். இதை பார்த்த ராஜாக்கள் எல்லா ஞானிகளையும் பார்க்கறாங்க, தானியேலையும் பார்க்கறாங்க. இவர் செய்யறது மாத்திரம், இவர் பேசுறது மாத்திரம், இவர் கையில கொடுக்கறது மாத்திரம் ரொம்ப சிறப்பா இருந்ததுனால எல்லா பொறுப்புகளையும் தானியேல்கிட்ட ஒப்புவிக்கிறாங்க. வருகிற ஒவ்வொரு ராஜாவும் தானியேலை உயர்த்தி வைக்கிறாங்க. இவர் அங்க அடிமையா போனதுக்கு பிறகு வந்த மூணாவது ராஜா தரியு. இந்த தரியு ராஜா வரும் பொழுது தானியேலை அவரும் பார்க்கிறார். தானியேல் இருக்கிற உண்மை, உத்தமம், ஞானம், விசேஷித்த விதமான தேவனுடைய ஆவி தானியேல்கிட்ட இருக்கிறத பார்த்த ராஜா மீண்டும் அந்த தேசத்துல கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஏழு மாகாணங்கள் சேர்ந்த அந்த பாபிலோன், அதற்கு மேலா தானியேலை மூணு பிரதான அமைச்சர்கள்ல ஒருத்தரா உயர்த்துறார். இதை பார்த்து பொறாமைப்படுகிற அந்த தேசத்துல உள்ள மற்ற அமைச்சர்கள் தானியேலை ஏதாவது ஒரு குற்றம் சாட்டி அவரை கொலை செய்யணும்னு முயற்சி பண்றாங்க. எந்த விதத்திலையும் அவற்றை குற்றங்களை கண்டுபிடிக்கவே முடியல. தானியேல் மூன்று வேளை ஜெபிக்கிறவருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை வச்சு அவர் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு சட்டம் இயற்றுறாங்க. ராஜாவை தவிர இந்த தேசத்துல யாரும் தங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கக்கூடாது. ஆனா தானியேல் ராஜாவுடைய கட்டளையை விட தேவனுடைய கட்டளை பிரதானமானதுன்னு அறிந்திருந்ததுனால முன்பு செய்து வந்த வழக்கத்தின்படியே தினமும் தேவனை நோக்கி மூன்று வேளை ஜெபித்தார். இதனால இவர் ராஜ கட்டளைய ராஜாவுடைய சட்டத்தை மீறிட்டாருன்னு சொல்லி தானியேலை தூக்கி சிங்கக்கெபில போடுறாங்க. தானியேல் மேல இருந்த கோபத்தினால பல சிங்கங்களை பட்டினியோட அங்க வச்சிருந்திருப்பாங்க. தானியேலை உள்ள போடுறாங்க. இது ராஜாவுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. ஆனா சட்டத்தை மீறக்கூடாதுங்கிறக்காக தானியேலை தூக்கி உள்ள போடுறாங்க. சிங்கத்தோட வாய்க்கு எந்த மனுஷன் ஒருவரை காப்பாற்ற முடியும்? அதனால தேவனே அந்த இடத்துக்கு இறங்கி வந்தார். சிங்கங்களுடைய வாய்களை கட்டினார். அடுத்த நாள் காலையில வந்து ராஜா தானியேலை பார்த்து கேட்கிறாரு, தானியேலே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தர் சிங்கங்களுடைய வாய்க்கு உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா அப்படின்னு கேட்கும் பொழுது தானியேலுடைய பதில் என்ன வாசிக்கலாம். தானியேலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம்.
சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அதேனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிக்கேடு செய்ததில்லை என்றான்.
தானியேல் சொல்றாரு, ஆமா ராஜா, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடி கர்த்தர் சிங்கங்களுடைய வாயை கட்டினார். அது ஏன் அப்படின்னு சொன்னா, நான் தேவனுக்கு முன்பாகவும் நான் குற்றம் அற்றவனாய் காணப்பட்டேன். தேவஜனமே, இன்னைக்கு ஒரு மனுஷனுக்கு ஆண்டவர் இறங்கி வந்து எந்த இடமா இருந்தாலும் உதவி செய்ய முடியும். அது பாதாளமா இருந்தாலும் சரி, கடலுக்கு அடியில இருந்தாலும் சரி, சிங்க குகையில இருந்தாலும் சரி, எந்த இடத்துலையும் இறங்கி வந்து தேவன் உங்களை விடுவிக்க முடியும், அற்புதம் செய்ய முடியும், உங்க நீதியை வெளியில கொண்டு வர முடியும். அதுக்கு ஒன்னே ஒண்ணுதான் தேவை, தேவனுக்கு முன்பாக நாம் குற்றம் அற்றவர்களாய் காணப்படணும். அது மாத்திரம் போதுமா அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நிறைய பேர் நினைக்கிறாங்க கர்த்தர் கர்த்தர் கர்த்தர்னு சொல்லி கர்த்தருக்கு உண்மையா இருக்கிறாங்க. ஆனா மேலான அதிகாரங்களுக்கு உண்மையாக இருக்கிறதில்ல. தொடர்ந்து நம்ம வாசிக்கும் பொழுது, ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிக்கேடு செய்ததில்லை என்றார். நம்ம குடும்பத்துல உண்மையா இருக்கணும், நமக்கு கொடுக்கப்படுகிற வேலையில உண்மையா இருக்கணும், நம்ம பார்க்கிற மனுஷர்கள்ட்ட உண்மையா இருக்கணும், அதுக்கு மேல கர்த்தருக்கு உண்மையா இருக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் வேலைக்கு போறாங்க, போற நேரம் தாமதம், அந்த இடத்துல போய் பாதி நேரத்துல டீ சாப்பிட போறேன், ஸ்நாக்ஸ் சாப்பிட போறேன், அதுல பாதி நேரத்தை செலவு செய்யறது. நம்ம பொதுவா ஒரு எட்டு மணி நேரமோ ஒன்பது மணி நேரமோ உழைக்கிறோம்னு சொன்னா, அந்த ஒன்பது மணி நேரம் உழைக்கிறதுக்கு தான் அவங்கள்ட்ட நம்ம ஊதியத்தை வாங்குறோம். அதுல பல பேர் உண்மையா இருக்கிறதில்ல. ஆனா அந்த இடத்துல போய் இன்னும் பலர் உபவாச ஜெபம் பண்றது, ஆபீஸ்ல போய் உபவாச ஜெபம் பண்றது, இது தேவனுக்கு பிரியமா இருக்குமா? தேவனுக்குரியதை தேவனுக்கும் ராயனுக்குரியதை ராயனுக்கும் நம்ம செலுத்தும் பொழுதுதான் தேவன் நம்ம எல்லா காரியங்களிலும் ஆசீர்வதிப்பார். வேலைக்கு போறீங்களா? அந்த வேலையில உண்மையா இருங்க. குடும்பத்துல இருக்கிறீங்களா? உங்க குடும்பத்தில் உள்ள உறவுகளுக்கு உண்மையா இருங்க. அதற்கு மேல கர்த்தருக்கு நீங்க உண்மையா இருக்கும் பொழுது, நீங்க எந்த இடத்துல எந்த உதவிக்காக ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாலும் உடனே தேவன் இறங்கி வருவார். உங்களுக்கு உதவி மனுஷன்ட்டு வராது, அதிகாரங்கள்ட்ட இருந்து வராம போகலாம். ஆனா கர்த்தர் நீங்க கூப்பிடும் பொழுது, தானியேல் ஜெபிக்கும் பொழுது உடனே தூதன் இறங்கி வந்தது போல நீங்க கூப்பிடும் பொழுது இதோ இருக்கிறேன்னு சொல்லி தேவன் பதிலையும் அனுப்புவார், உதவியும் அனுப்புவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை அதிகமா நேசிக்கிறீங்களே அன்புள்ள ஆண்டவரே, இன்னைக்கு பல எங்களோட வாழ்க்கையில தேவைகளுக்காக ஆண்டவரை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த வேலை எனக்கு கிடைக்கல, அல்லது இந்த பிரச்சனை மாறல, இந்த இடத்துல எனக்கு உதவி வரலன்னு சொல்லி மேல் அதிகாரங்களவே நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம், அல்லது மனுஷங்களவே பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு தானியேலுடைய விஷயத்துல தேவன் எங்களுக்கு தானியேலுக்கு உதவி செய்ததுக்கு ஒரே காரணம், தேவனுக்கு முன்பாக அவர் குற்றமற்றவனாய் இருந்தார். ராஜாவுக்கு முன்பாகவும் அவர் நீதிக்கேடு செய்யல. அந்த நீதி, அந்த உத்தமத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கிற விதமா இறங்கி வந்தீங்கப்பா. அதே போல இந்த நல்ல சத்தியத்தை தேவன் எங்களுக்கு கொடுத்தீங்க. இதைவே எங்களுடைய வாழ்க்கையில நாங்க முன்மாதிரியாக வைத்து தேவனுக்கு முன்பாகவும் மனிதர்களுக்கு முன்பாகவும் அரசாங்கத்திற்கு முன்பாகவும் வேலை ஸ்தலத்துக்கு முன்பாகவும் எல்லாவற்றிலும் உண்மையா இருக்க உதவி செய்யுங்க.
கர்த்தரிடத்திலிருந்து எங்களுக்கு ஒத்தாசை வரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய ஜனமே, நீங்களும் தானியேலை போல தேவனுக்கு முன்பாக குற்றமற்றவர்களாக இருக்கும் பொழுது கர்த்தரிடமிருந்தே உங்களுக்கு உதவி வரும். ஆமென்.